ஹய் யாஸ் நான் தான் ஒரு ராவுர்டிக்கு பேசுகிறேன் என்னடா அழுவுற அப்படின்னு தான் பார்க்குறீங்க ஒன்றும் இல்லை நிறைய அவமானத்துக்கு பிறகு நிறைய வேட்கமென்ஸுக்கு பிறகு நிறைய கேள்விகளுக்கு பின்பு ஏன்னா எனக்கு இந்த இடம் தான் இந்த இடம் இந்த சோபா எனக்கு இந்த ஜன்னல் இந்த கேமரா இதை மட்டும்தான் எனக்கு கை கொடுத்துச்சு ஏன் அழுவுற நீ பழப்பதான் தான் சரி கேட்குறோம் நீ ஏன் அலுவலர் அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களும் சிரிக்க வைக்கிற அவங்களுக்கு பேக் சைட் பேக்ரவுண்ட்ல நிறைய கதை இருக்கும் பசங்களாம் நிறைய இருக்குது என்ன திட்டாத வார்த்தை இல்லைங்க திட்டாத வார்த்தை இல்லை கமெண்ட் பண்ணாத வார்த்தை இல்லை இவ்வளவு எமோசனல் ஆக மாட்டேன் என் கூட இருக்கவங்களுக்கு என்ன பிடிக்காது ஆனா இத்தனை பத்திக்கு என்ன பிடிச்சு நிறைய பேர் என்ன வளர்த்து விட்டு எனக்கு எனக்கு இந்த சில்வர் பட்டன் கிடைக்கிற அளவுக்கு வச்சிருக்கீங்க இன்ஸ்டாகிராம் சரி யூடியூபும் சரி நம்ம ஒன் ஒன் பிப்டிக்கே ஒன் டூ யூடியூப்ல எனக்கு இன்னும் நீங்க சப்போர்ட் பண்ணுங்க நம்ம இன்னும் நிறைய பிளாக் எல்லாம் பண்ணலான்னு இருக்கிறோம் ஜஸ்ட் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சாங்க சரி தப்பா நினைச்சுக்காங்க எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குது ஒன்றும் இல்லை யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியல Sorry guys, I'm sorry. Thank you, bye. Love you all.